Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வங்கடை மீன் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வங்கடை மீன் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கும். இந்த மீனோட தோலையும் உரிச்சு எடுத்துடணும். முதல்ல ஒரு மீனை கையில் எடுத்துகிட்டு சைடில் உள்ள இறகெல்லாம் வெட்டி எடுத்துடலாம். இப்போ நம்ம தலைக்கு பக்கத்தில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதனோட தோலை உரிச்சு எடுத்துடலாம். ரொம்ப கேர்ஃபுல்லாக உரிச்சு எடுத்துடலாம். இதனோட தோல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நடுப்பக்கத்தில் உள்ள அந்த தோல் மட்டும்தான் கொஞ்சம் கட்டியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உரிச்சு எடுத்துடலாம். இந்த மீனோட தோலை ஒரேடியாக கத்தி வச்சு நீங்கள் எடுக்கலாம். பட் அந்த மீன் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் மட்டும்தான் அதனோட தோல் மட்டும் தனி அளவு வரும். அதனால தான் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உரிக்க சொல்கிறது. கடைசி இந்த வால் பக்கம் வரும்போது கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். மீனோட ரெண்டு பக்கம் இந்த மாதிரி எல்லா தோலையும் நீக்கிடலாம். இப்போ நம்ம பீசஸாக கட் பண்ணிடலாம். மீனோட தலை பீஸை வெட்டிட்டு அதனோட உள்ளாடி இருக்க வேஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். கடைசி ஒரு 5 டைம்ஸ் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்தோம்னா வங்கடை மீன் க்ளீனிங் முடிஞ்சிச்சு. வங்கடை மீன் க்ளீன் பண்ண தெரியாதவங்க இந்த மாதிரி வாங்கி க்ளீன் பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.